மேசராசி அப்படிங்கிறது 12 ராசிகள்லேயே ஒரு முதன்மை பெற்ற ராசி அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா முதல் கடவுளான கந்த பெருமானுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவங்க, அவருடைய அம்சமாகவே விளங்கக்கூடிய ஒரு ராசி இந்த மேச ராசி அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா செவ்வாயோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க, செல்வ செழிப்பே இல்லைன்னா கூட அதை பெறக்கூடிய ஒரு அமைப்புள்ள ராசி இந்த மேச ராசி அப்படின்னே சொல்லலாம். தலைமையை இவங்க தேடி போகணுங்கிற அவசியம் இல்லை, இவங்களை தேடி அந்த தலைமை பொறுப்பு வரும். நல்ல ஒரு சர ராசி. இந்த ராசியில் அஸ்வினி, பரணி, கார்த்திகை நட்சத்திரங்கள்லாம் இந்த மேச ராசியில் அடங்கும். ராஜ குணம் படைத்தவங்க அப்படின்னு சொல்லலாம். எல்லாருக்கும் ஒரு தர்மவான்களாக இருப்பாங்க. அதுலேருந்து ரிட்டர்ன் ஏதாவது வருமா அப்படின்னு எதிர்பார்த்து எல்லாருக்கும் உதவ மாட்டாங்க. எல்லாருக்கும் என்னால் முடிந்த அளவுக்கு உதவி செய்கிறேன் அப்படிங்கிற மாதிரி உதவி செய்யக்கூடியவங்களாக அந்த மேசராசி என்பர்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த ராசிக்கு பார்த்தீங்கன்னா மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பராசியில் இந்த ராசிக்கு நட்பு ராசி அமையும். கடகம், விருச்சகம், மீனெல்லாம் பகை ராசிகளாக பெரும்பாலும் அமையும். இல்லைங்க இவங்க தான் எனக்கு நண்பர்களாக இருக்காங்க அப்படின்லாம் நீங்கள் சொல்லலாம். அவங்க மூலிமா பெரும்பாலும் உங்களுக்கு பெரிய மாற்றமோ உங்களுடைய வாழ்க்கையில் பெரிய தாக்கமோ ஏற்படாது. உதவக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாக ஏற்படாது. இந்த கடகம், விருச்சகம், மேசம் இல்லை சாரி மீனம் இந்த ராசிக்காரங்களால் பெருசாக உங்களுக்கு உதவிகள் அதிகம் கிடைக்காது அப்படின்னு சொல்லலாம். ரிஷபம், கன்னி, மகரம் இந்த ராசி வந்து உங்கள் ராசிக்கு சமமாக ஏதாவது ஒரு சில உதவி செஞ்சிங்கன்னா அதை ரிட்டர்ன் உதவி செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க இந்த மேசராசிக்கு அப்படின்னு சொல்லலாம். மேசராசி என்பவர்கள் நல்ல ஒரு நடுத்தரமான உயரமுடையவங்க, நல்ல ஒரு கம்பீரமான தோற்றமுடையவங்க. கணிதத்தில் இவங்களை அடிச்சிக்கவே முடியாது, நல்ல கணக்கு போடக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதே மாதிரி இந்த மேசராசி என்பவர்களுக்கு சொத்து பிரச்சனை இல்லாமல் இருக்கவே இருக்காது. எல்லாருக்கும் நிலம் வாங்கிட்டாங்க அப்படின்னா அதில் ஏதாவது ஒரு வில்லங்கம் பிரச்சனை ஏதாவது ஒன்று இருந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் அந்த மாதிரி ஏதாவது சொத்து வாங்கி இந்த மாதிரி பிரச்சனையை அனுபவிச்சுட்டு இருக்கீங்களா அப்படிங்கிறத மறக்காமல் இந்த மேசராசி என்பவர்கள் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இவங்களுடைய செயல்பாடுகள் எல்லாமே கொஞ்சம் வெகுளித்தனமாக தான் இருக்கும். பார்க்கறதுக்கு ரொம்ப கூர்மையான கனிவுள்ளவங்களா, ரொம்ப திறமசாலிகளாக தென்பட்டாலும் கூட யாருக்கிட்டையும் எந்த விதத்துலையும் எதிர்பார்த்து நிற்க மாட்டாங்க. தன்னுடைய உழைப்பு, தன்னுடைய நேர்மை, தன்னுடைய இலக்கு அப்படிங்கிற மாதிரி தான் பயணிக்கக்கூடியவங்களா இந்த மேசராசி என்பவர்கள் இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா தெய்வ பக்தி இவங்களுக்கு அதிகம். அதே மாதிரி இரக்க குணமும் உங்களுக்கு அதிகம். யாராவது தீங்கு செஞ்சாங்கன்னா கூட அதை பெருசாக பொறுப்பெடுத்துக்காம அவங்களுக்கு நல்லது செய்யக்கூடியவங்களா அந்த மேசராசி என்பவர்கள் இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி இந்த ராசிக்காரங்க நல்ல ஒரு வாக்கு சாதுர்த்தியம் படைத்தவங்க. யாருக்காவது வாக்கு கொடுத்தாங்கன்னா அந்த வாக்கு எப்பாடுபட்டாவது காப்பாற்றக்கூடியவங்களா இந்த மேசராசி என்பவர்கள் இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். யாராவது இவங்களை கேலி பண்ணுறாங்க, கிண்டல் பண்ணுறாங்க அப்படின்னா அவ்வளோ சீக்கிரம் அவங்கள விடமாட்டாங்க, சாதாரணமாகவே விடமாட்டாங்க. அந்த அளவுக்கு கோபக்காரங்களாகவும் இந்த மேசராசி என்பவர்கள் இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி ரொம்ப பாசமானவங்க, ரொம்ப அன்பானவங்க. எந்த அளவுக்கு பாசமாக இருக்காங்களோ, எந்த அளவுக்கு அன்பாக இருக்காங்களோ அதே மாதிரி ஒரு சில இடத்துல தன்னுடைய உள் உணர்வுகளை வெளிப்படுத்தக்கூடியவங்களா இருப்பாங்க. டக்குன்னு கோபம் வந்துடுச்சுன்னா அதே அளவுக்கு அன்பை பாசத்தை எந்த அளவுக்கு தராங்களோ அதே மாதிரி கோபத்தையும் வெளிக்காட்டக்கூடியவங்களா இந்த மேசராசி என்பர்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நெருப்பு ராசி, பஞ்சபூதங்கள்லேயே நெருப்பு தத்துவத்தை அடிப்படையாக கொண்ட ராசி இந்த மேசராசி. அதனால கோபம் வந்துச்சு அப்படின்னா மன அமைதியை இழந்துருவாங்க. டக்குன்னு எடுத்தெறிஞ்சு பேசிடுவாங்க. யார் என்ன அப்படின்னு பார்க்கவே மாட்டாங்க. அன்பானவங்க, பண்பானவங்க, நேசிக்கிறவங்க, நேசிக்காதவங்க அப்படின்லாம் பார்க்க மாட்டாங்க. எடுத்தெறிஞ்சு பேசிடுவாங்க. அதனால தான் அஞ்சா நெஞ்ச பேர்வழிகள் அப்படின்னு இந்த மேசராசி என்பர்களை சொல்லலாம். எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஒரு திறன் பெற்ற ராசி இந்த மேசராசி அப்படின்னு சொல்லலாம். மன வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துக்குள்ளே அப்பப்போ சிக்கல் ஏற்பட்டாலும் அந்த சிக்கலை சரி பண்ணக்கூடிய திறன் பெற்றவங்க இந்த மேசராசி என்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். மனைவி கிட்ட மட்டும் கொஞ்சம் அனுசரித்து போகிறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்துக்காக அதிகம் பாடுபடுவாங்க. ரொம்ப திறமைசாலிங்க, ரொம்ப தைரியமானவங்க. குடும்ப உறவுகளுக்காக அதிகம் உழைக்கக்கூடியவங்களா இந்த மேசராசி என்பர்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி நல்ல பெயர் எடுத்திருப்பாங்க. குடும்பத்துக்குள்ள நல்ல ஒரு பாராட்டுக்குரிய நபராக இந்த மேசராசி என்பர்கள் இருப்பாங்க. அதனாலதான் நல்ல ஒரு தலைமை பொறுப்புலாம் இவங்களை தேடி வரும். குடும்பத்திலேயே 10 பேர் இருக்காங்க அப்படின்னா அந்த மேசராசி என்பவர்கிட்ட தான் அந்த பொறுப்பு வரும். ஏன்னா இவங்க தான் கரெக்டாக செயல்படுவாங்க. எல்லாருக்கிட்டையும் எப்படி பேசணுங்கிறத அறிந்து செயல்படக்கூடியவங்களா அந்த மேசராசி என்பர்கள் இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். இவங்களுடைய மனைவிக்கு அடிக்கடி ஆரோக்கிய ரீதியாக ஏதாவது சின்ன சின்ன தொந்தரவுகள் வந்துக்கிட்டே இருக்கும். உண்மையா இல்லையா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் இந்த மேசராசி என்பர்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா தெரிவிங்க. அதே மாதிரி இவங்களுக்கு பண வசதிக்கு எந்த ஒரு குறைவும் ஏற்படாது. சேமிக்க அளவுக்கு வருமானம் ஒரு அளவுக்கு இருக்கும். அதே மாதிரி தர்மம் செய்யும் குணமும் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். 1000 ரூபா சம்பாதிக்கினா கூட 1000 ரூபாயும் தர்மம் செய்யக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. அதனால தான் இவங்களை பிழைக்க தெரியாதவங்க, ஏமாளிகள், ஒரு சாதிச்சு காட்ட தெரியாதவங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சில இடத்துல பேர் வாங்கியிருப்பாங்க இந்த மேசராசி என்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, அடுத்து வருகின்ற நாட்களில் என்னென்ன மாற்றங்களை இவங்க சந்திக்க போகிறாங்க, என்னென்ன விஷயம்லாம் அவங்களுக்கு சாதகமாக இருக்க போது, என்னென்ன விஷயம்லாம் அவங்களுக்கு பாதகமாக இருக்க போது, எந்த விஷயத்தில் அவங்க கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மேசராசி என்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய உறவுகள் வகையில் யாராவது மேசராசி என்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மேசராசியில் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு முருகப்பெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா அப்படிங்கிற மூல மந்திரங்களை மறக்காமல் மூட்டு டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். ஏன்னா இந்த மேசராசி அப்படிங்கிறது ரத்த சம்பந்தமான உறவுகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு ராசி. அதனால் உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் என்பதனால இந்த காலகட்ட கிரக அமைப்புகளை வைத்து பார்க்கும்போது நம்மளுடைய மேசராசி என்பர்களுக்கு தைரிய வீரியஸ்தானத்தில் குரு பகவான் வக்கரகம் அடைந்திருக்கிறார். பஞ்சமஸ்தானத்தில் கேது, தொழில் ஸ்தானத்தில் சூரியன், செவ்வாய், சுக்கிரன், லாபஸ்தானத்தில் புதன், சனி, ராகு என கிரக அமைப்புகள் இந்த மேசராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் இந்த மாதிரி அமைந்திருக்கு. இதனால் வருகின்ற 7 நாட்களும் என்னென்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது, என்னென்ன மாற்றங்களை அவங்க சந்திக்க போகிறாங்க அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். இந்த மேசராசி என்பவர்களை பொறுத்தவரையிலும் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் சாதகமாக சஞ்சரிக்கிறார். நல்ல பலன்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் கிடைக்க போகுது. அதனால் வருகின்ற 7 நாட்களும் உங்களுக்கு ஒரு பொற்காலம் அப்படின்னே சொல்லலாம். அடுத்த 12 நாளில் ஏதாவது ஒரு உங்களுடைய வீட்லேயோ உங்களுடைய தொழில் செய்கிற இடத்துலையோ மனம் மகிழ்கிற மாதிரி ஏதாவது ஒரு நல்ல விஷயம் நடக்கக்கூடிய யோகம் இந்த மேசராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு. மனம் மகிழ்கிற மாதிரி ஏதாவது ஒரு சின்ன சம்பவமாவது இந்த காலகட்டத்தில் நடக்கும். மனக்கவலையெல்லாம் படிப்படியாக குறையக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. எல்லா வகையிலையும் நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். திட்டமிட்டு செயல்படுங்க. எடுக்கிற காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். தொழில் ஸ்தானம் ரொம்ப சிறப்பாக இருக்குது, வலிமை பெற்று இருக்குது, நல்ல லாபம் கிடைக்கும். தன்னம்பிக்கையோடு ஒவ்வொரு விஷயத்திலையும் இறங்குவீங்க. அந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல மாற்றத்தை எதிர்பார்க்கலாம். அலுவலக வேலையை டக்கு டக்குன்னு செய்து முடிச்சுட்டு நல்ல ஒரு பாராட்டை பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. குடும்பத்தில் வெளிநபர்களால் ஏதாவது குழப்பங்கள் வரலாம். வெளி உறவுகளால் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம். சொந்த விஷயங்களை அடுத்தவங்க கிட்ட பகிர்ந்துக்காதீங்க. அதை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க இந்த மேசராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். கணவன் மனைவிக்கிடையே ஒருவருக்கொருவர் மனம் விட்டு பேசி நீங்கள் எடுக்கிற முடிவுகள் உங்களுக்கு சாதகமாக அமையும். பெண்களுக்கு இது ஒரு அதிர்ஷ்டமான நாள் அப்படின்னே சொல்லலாம். அதிர்ஷ்டமான வாரம் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு கிரக அமைப்புகள் இந்த மேசராசி பெண்களுக்கு அருமையாக இருக்குது. கலைத்துறையை சார்ந்த அன்பர்களுக்கு புதிய ஒப்பந்தம்லாம் கையெழுத்தாகும். குறிப்பாக அரசியலில் இருக்கிறவங்களுக்கு ஒரு சிலருக்கு பதவி உயர்வு கிடைக்கும். ஒரு சிலருக்கு சின்ன சின்ன இடமாற்றங்கள் கிடைக்கும். இந்த இடமாற்றங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய ஒரு யோகமான காலகட்டமாக தான் வருகின்ற 7 நாட்களும் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். மாணவர்களுக்கு நல்ல ஒரு மேன்மையை எதிர்பார்க்கலாம். ஒவ்வொரு விஷயத்திலுமே கொஞ்சம் கவனமாக இருங்க. படிக்கும்போது கூட கொஞ்சம் அதிக ஆர்வத்தோடு படித்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு மேன்மையும் நல்ல ஒரு உற்சாகத்தையும் வருகின்ற நாட்களில் இந்த மேசராசி என்பவர்கள், குறிப்பாக மேசராசி மாணவர்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். மேசராசியில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்களில் நல்ல நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். அதனால் நல்ல ஒரு பொற்காலம் இது அப்படின்னே சொல்லலாம். தொழிலில் வியாபாரத்தில் போட்டிகள் இருந்தது இல்லையா, அந்த போட்டிகள்லாம் அந்த காலகட்டத்தில் குறையும். தேவையான நிதி உதவியும் டக்கு டக்குன்னு கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க உற்சாகமாக செயல்படுவீங்க. அலுவலகத்தில் சக பணியாளர்களாக உங்களுடைய பேச்சை கேட்டு நடப்பாங்க. அது உங்களுக்கு மனமகிழ்ச்சியாக இருக்கும். புதிய வேலைக்காக முயற்சி செய்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கும். வாழ்க்கை துணையால் ஒரு சில இடத்துல மன வருத்தத்தை சந்திச்சிட்டு இருந்த நம்மளுடைய அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வாழ்க்கை துணையோடு சேர்ந்து எங்கேயாவது இன்ப சுற்றுலா செல்லக்கூடிய வாய்ப்புகள் அமையும். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. கணவன் மனைவியிடையே ஒருவருக்கொருவர் நல்ல ஒரு பரஸ்பரம் உண்டாக போகுது. புரிதல் உணர்வு அதிகமாக போகுது. பிள்ளைங்க மூலியமாக கூட பெருமைப்படுற மாதிரி ஏதாவது ஒரு நல்ல விஷயம் நடக்கும். புத்திசாலித்தனமாக எல்லா விஷயத்திலையும் செயல்படுவீங்க. தாய் வழி உறவுகள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க.
நீண்ட நாளாக நீங்கள் எதிர்பார்த்த ஒரு விஷயம் இந்த காலகட்டத்தில் நடக்க போகுது. அதனால் நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு. மற்றவங்க பாராட்டும்படி ஏதாவது ஒரு நல்ல விஷயம் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வீட்லேயோ உங்களுடைய குடும்பத்திலேயோ நீங்கள் வேலை செய்கிற இடத்துலையோ நடக்கக்கூடிய யோகம் இருக்குது. கார்த்திகை 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்தவரையிலும் எந்த காரியம் தடைபட்டு நினைச்சோ அந்த காரியம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். பணம் வரது ரொம்ப திருப்திகரமாக இருக்க போகுது. வெளியில் எங்கேயாவது கோவிலுக்கோ அல்லது ஏதாவது சுற்றுலா தலங்களுக்கோ சென்று வரக்கூடிய யோகம் இருக்குது. மாணவர்கள் எந்த கல்வியை படிக்க முடியல அப்படின்னு விட்டீங்களோ அந்த கல்வியை மீண்டும் தொடரக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் அமையும். தேவையான கல்வி உதவியும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். தொழிலில் சிறு சிறு இடையூறுகள் இருந்ததுலேயே அந்த இடையூறுகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் சரியாகும். அலைச்சல் மட்டும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். முடிந்த அளவுக்கு இந்த காலகட்டத்தில் ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன தொந்தரவுகள் வரும். கொஞ்சம் உடனடியாக மருத்துவர்கிட்ட ஆலோசனை கேட்டு அதற்கு பிரகாரம் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறது ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். தொழிலில் வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. உறவினர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம். இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் வாக்குவாதம் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாகவும் ரொம்ப மகிழ்ச்சிகரமாகவும் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய மேசராசி என்பர்கள் துர்க்கையம்மனை வழிபட்டுட்டு வாங்க. எல்லா விதமான நன்மைகளும் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான காலகட்டமாக இது அமையும் அப்படின்னு சொல்லலாம். வீண் அலைச்சல், தேவையில்லாத பிரச்சனைகளை விடுபட முடியும். இதை ஒன்று மட்டும் செஞ்சு பாருங்கள். வருகின்ற நாட்களில் சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 10, 11, 12ஆம் தேதியெல்லாம் உங்களுக்கு சந்திராஷ்டமம். அன்றைய தினம் புதிய முயற்சி எதுலையும் ஈடுபட வேண்டாம். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.